இரவின் இனிய கீதங்கள், அக்டோபர் 23. நீங்களோ பிரியமானவர்களே, உங்கள் மகா பரிசுத்தமான விசுவாசத்தின் மேல் உங்களை உறுதிப்படுத்திக் கொண்டு பரிசுத்த ஆவிக்குள் ஜெபம் பண்ணி. யூதா 20வது வசனம். சிலருக்கு எவ்வேளையும் ஜெபம் பண்ணுவது இடைஞ்சலாகவும் சோர்வாகவும் களைப்பாகவும் இருக்கும். ஆனால் மெய் கிறிஸ்தவர்களுக்கோ ஜெபமானது தேவ ஆசீர்வாதங்களில் மிக சிறந்த ஒன்றாகும். ஏற்ற சமயத்தில் பரலோக கிருபாசன தண்டையில் இரக்கத்தையும் கிருபையையும் தேடி நாடி செல்வது ஒரு பாக்கியமாகும். இது அதிகமாக மதிப்பிடக்கூடாததாக இருக்கிறது. ஆசீர்வாதமான ஜெபிக்கும் பாக்கியமானது கர்த்தருடைய குடும்பத்துக்குரியது. ஏனெனில் இவர்கள் தங்கள் மீட்பரும் மத்தியஸ்தருமாகிய கிறிஸ்துவின் மூலம் பிதாவாகிய தேவனை அடைய இதுவே வழியாக இருக்கிறது. ரீபிரிண்ட் 4419.
வாங்க, இன்னைக்கு நாம அக்டோபர் 23 தேதியிட்ட இரவில் பாடல்கள்ல இருந்து ஒரு சின்ன குறிப்பை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, இது யூதா 20 வசனத்தை மையமா வச்சிருக்கு.
சரி, இதோட நோக்கம் என்னன்னா ஜெபத்தை பத்தி இந்த குறிப்பு என்ன சொல்ல வருதுன்னு புரிஞ்சுக்கிறது தான். பார்க்கலாம் இதுல என்ன இருக்குன்னு.
சரி, இந்த குறிப்பு யூதா 20 மேற்கோள் காட்டுது. நீங்களோ பிரியமானவர்களே, உங்கள் மகா பரிசுத்த விசுவாசத்தின் மேல் உங்களை உறுதிப்படுத்திக் கொண்டும் பரிசுத்த ஆவிக்குள் ஜெபம் பண்ணுங்கள்.
ஆமா, அதாவது உங்களுடைய ரொம்ப உறுதியான அந்த தூய்மையான நம்பிக்கையில உங்களை நீங்களே கட்டி எழுப்புங்க, அப்புறம் பரிசுத்த ஆவியோட துணையோட ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லுது.
ஆமா, இங்க ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு பாருங்க. ஒரு பக்கம் சில பேருக்கு ஜெபம் ஏன் ஒரு மாதிரி சலிப்பா கஷ்டமா தோணுதுன்னு இந்த குறிப்பு ஏத்துக்குது.
ஆமா.
ஆனா அதே நேரத்துல உண்மையான கிறிஸ்தவர்களுக்கு இது கடவுள் கொடுத்த பெரிய ஆசீர்வாதங்கள்ல ஒண்ணுன்னு ரொம்ப அழுத்தமா சொல்லுது.
ஓ, அப்போ இது வெறும் கடமை இல்ல.
இல்லவே இல்ல, அதுக்கும் மேல.
சரி, அந்த கட்டி எழுப்புதல் அப்படிங்கறது எப்படி நடக்குது, அப்புறம் பரிசுத்த ஆவிக்குள் ஜெபம் பண்றது இதுக்கு எப்படி உதவுதுன்னு இந்த குறிப்புல ஏதாவது இருக்கா?
இருக்கு.
ஏன்னா மகா பரிசுத்த விசுவாசம் அப்படிங்கிறது ஏதோ சும்மா மேலோட்டமான நம்பிக்கை இல்லையே, ரொம்ப ஆழமான ஒண்ணு மாதிரி தோணுது.
கண்டிப்பா. இந்த பரிசுத்த ஆவிக்குள் ஜெபிப்பதுங்கிறது ஏதோ மந்திரம் மாதிரி இல்ல. இந்த குறிப்பு சொல்றத பார்த்தா அது கடவுளோட ஆவியின் வழிநடத்துதலோட அவரோட சக்தியோட ஜெபிக்கிறது.
ஓ, சரி சரி.
அப்படி ஜெபம் பண்ணும்போது தான் அந்த மகா பரிசுத்த விசுவாசத்தின் மேல் உங்களை உறுதிப்படுத்திக் கொள்ள முடியுது. அதாவது உங்க விசுவாசத்துல நீங்க இன்னும் பலமாகறீங்க, உறுதியாகறீங்க.
அப்படியா?
ஆமா, அந்த ஜெபமே வந்து உங்க விசுவாசத்தை கட்டி எழுப்புற ஒரு கருவியா மாறிடுது.
அப்போ ஜெபம் சலிப்பா இல்லாம ஒரு ஆசிர்வாதமா மாறறதுக்கு இந்த ஆவிக்குள்ள ஜபிக்கிறது ஒரு முக்கியமான காரணமா இருக்குமோ?
நிச்சயமா.
ஒருவேளை அந்த அனுபவம்தான் ஜெபத்தை வெறும் வார்த்தையா இல்லாம ஒரு உயிருள்ள உரையாடலா மாத்துதோ?
சரியா சொன்னீங்க. அது ஒரு முக்கியமான பகுதி. ஆனா அந்த குறிப்பு இன்னொரு படி மேல போகுது. ஜெபத்தோட இன்னொரு பரிமாணத்தை சொல்லுது.
என்ன அது?
அது என்னன்னா, பரலோக கிருபையின் சிம்மாசனத்தை அணுகிற பாக்கியம்.
கிருபையின் சிம்மாசனம். ஆஹா, கேட்கவே கம்பீரமா இருக்கு.
ஆமா, அதாவது கடவுளோட கருணையும் உதவியும் நிறைஞ்சிருக்கிற இடத்துக்கு நம்ம போக முடியும் அப்படிங்கிற ஒரு பெரிய சிலாக்கியம்.
அப்போ இது சும்மா பேச்சில்ல, நமக்கு உண்மையிலேயே தேவைப்படுற நேரத்துல இரக்கத்தையும் உதவியும் வாங்கிக்கூடிய ஒரு வழிங்கிறீங்க.
ஆமா, இந்த குறிப்பு அது ஒரு பெரிய பாக்கியம்னு சொல்லுது இல்லையா?
ரொம்ப பெரிய பாக்கியம்.
ஆமா, சொல்லுது. இதோட மதிப்பை வந்து குறைச்சே மதிப்பிட முடியாதுன்னு சொல்லுது.
சரி, இந்த பாக்கியம் யாருக்கு?
கர்த்தருடைய குடும்பத்தாருக்கு, அதாவது கடவுளை நம்புறவங்களுக்கு.
ஓ,
அவங்க எப்படி அவரை அணுகலாம்னா, அவங்களுடைய மகா பரிந்துரையாளர் மீட்பர் மூலமா.
அதாவது இயேசு கிறிஸ்து மூலமா.
ஆமா, அவங்களுக்காக கடவுள்கிட்ட பேசுற, அவங்கள மீட்கிறவர் மூலமா எப்போ வேணும்னாலும் கடவுள்கிட்ட போகலான்னு இந்த குறிப்பு விளக்குது.
ஓ, அப்போ இது வெறும் தனிப்பட்ட ஒரு முயற்சி இல்ல, ஒரு உறவோட அடிப்படையில கிடைக்கிற ஒரு அணுகல் உரிமை.
சரியா சொன்னீங்க, ஒரு உரிமை அது.
இத மொத்தமா வச்சு பார்த்தா இந்த குறிப்பிட்ட நம்பிக்கை அமைப்புல ஜபம்ங்கிறது கடவுளுக்கும் விசுவாசிக்குமான ஒரு நேரடி தொடர்பு பாலம்னும் அது ஒரு பெரிய சிறப்புரிமைன்னு பார்க்கப்படுதுன்னு புரியுது.
ஆமா.
அதனாலதான் சிலருக்கு அது கஷ்டமா தெரிஞ்சாலும் உண்மையான விசுவாசிகளுக்கு அது ஏன் ஒரு பெரிய ஆசீர்வாதமா இருக்குங்கிறது இப்ப விளங்குது.
ஆமா, அந்த உறவையும் அந்த உரிமையையும் உணரும்போது ஜெபம் வந்து ஒரு கடமையா தெரியாது. அது ஒரு விருப்பமான உரையாடலா, ஒரு பலத்தோட ஆதாரமா மாறும்.
சரி.
விசுவாசத்தை கட்டி எழுப்புறதும் சரி, தேவைப்படுற நேரத்துல உதவி பெறதும் சரி, இதனால தான் சாத்தியமாகுதுன்னு இந்த குறிப்பு சொல்ல வருது.
அப்போ இந்த குறிப்பு நமக்கு விட்டு செல்ற ஒரு சிந்தனை இதுவா இருக்கலாம். நீங்க யோசிச்சு பாருங்க, ஜபம் வந்து உங்க மகா பரிசுத்த விசுவாசத்தின் மேல் உங்களை உறுதிப்படுத்திக் கொள்ள உதவுதுன்னா நடைமுறையில அந்த உறுதிப்படுத்துதல் எப்படி வெளிப்படும்?
ஆமா, நல்ல கேள்வி.
நீங்க பரிசுத்த ஆவிக்குள் ஜெபிக்கும் போது அது எப்படி உங்க விசுவாசத்தை கட்டுது, பலப்படுத்துதுன்னு நீங்க எப்படாவது உணர்ந்திருக்கீங்களா? இது நீங்க கொஞ்சம் யோசிக்க வேண்டிய ஒரு கேள்வி.
ஆமாம், அந்த தனிப்பட்ட அனுபவம் தான் முக்கியம். அதுதான் இந்த இறையியல் பார்வைக்கு உயிர் கொடுக்கும். இந்த ஆழமான அலசல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறோம்.
நிச்சயமா. இந்த சிந்தனைகளோட இந்த உரையாடலை நாம் இங்க முடிச்சுக்கலாம். இது உங்களுக்கு ஜெபத்தை பத்தின ஒரு புதிய பார்வையை கொடுத்திருக்கோம்னு நம்புறோம்.